Gongura ஊறுகாய் பண்ண சொல்லி தரேன். தா புளிச்ச கீரை ஆஞ்சி வச்சுருக்கேன். தண்டு இல்லாமல் ஆயணும். ஆஞ்சி விட்டு நல்லா அலம்பி கொஞ்சம் தண்ணி போ அலம்பி வச்சு விட்டு கொஞ்சம் தண்ணி போக துணியில் பரத்தி வைக்கணும். அது கழிஞ்சு அதை எடுத்து நீங்கள் சுமாராக பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். அதில் பண்ணணும். வறுத்து பொடிச்சு போடுறதுக்குள்ளது கடலைப்பருப்பு ஒரு ஆப்பை போட்டிருக்கேன். அதுக்கு அதுக்கு அது கூட பொடிக்கிறதுக்கு தனியாக ரெண்டு ஆப்பை போட்டிருக்கேன். ஆல்ரெடி முன்னால் நீங்கள் எண்ணெய் விடாத அதெல்லாம் தனியாக போட்டு முதல்ல தனியாக போட்டு வர்றாங்க. தனியாவை கொட்டிண்டுட்டு தனியாக சீக்கிரம் வாயிடும். ஆனால் தனியாக தட்டில் கொட்டிண்டுட்டு கடலைப்பருப்பை போடும். அது மாதிரி வர்றாங்க. வறுத்து விட்டு நான் நாலு வெத்த மிளகா வச்சுருக்கேன். அது அதில் போடுறேன். ரொம்ப கரியப்படாது. தனியாக பாதி வறந்தோடனே மிளகாத்தூளை போட்டு தட்டில் கொட்டி விட்டு தனியாக கடலைப்பருப்பை வறுத்து கொட்டணும். நான் கடலைப்பருப்பை போட்டு வறுக்க போகிறேன். வந்து காட்ட போனேன். நான் வறந்தாச்சு. ஒரு சூடாக்கி நல்லா ஆறுன பின்ன ரொம்ப நைஸாக விடாது, ரொம்ப கரகரன்னு விடாது. அந்த புளிச்ச கீரையில் சேர்ற மாதிரி பவுடர் பண்ணிக்கணும். பவுடர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டி தரேன். ஏதோ அடுப்பை அணைச்சாச்சு. ஆ அப்படியே ஆறட்டும், அப்புறமா பவுடர் பண்ணிது. பாருங்கோ, நைஸாக பொடிச்சு ரொம்ப தர தரந்தும் படாது, ரொம்ப மையாக விடாது. இது மாதிரி இதான் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பால்கோவா மாதிரி இருக்கு பாருங்க. ஆ அதான் பாருங்க, நான் போடுறேன். இது மாதிரி பொடிச்சுக்கணும்.
நான் கீரையை வதக்க சொல்லி தரேன். கடாய் வச்சு நல்லா பெரிய டீஸ்பூனால் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விடணும். எண்ணெய் தாராளமாக இருக்கணும், தப்பு கிடையாது. நான் கடுகு போட்டேன். கடுகு வடிச்சு விட்டு கீரையை நறுக்கியிருக்கேன். தண்ணி போக கடைஞ்சி விட்டு நறுக்கியிருக்கேன். கொஞ்சமாக போட்டு ரெண்டு இலக்கு இழக்குங்கோ. பின்னி ரெண்டு கை போட்டுக்குங்கோ. ஏன்னா ஒரு கட்டை நிறைய கிடச்சிருக்கு. எல்லா கீரையும் போட்டாச்சு. அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்குங்கோ. அதுக்கு தேவையான உப்பும் பரட்டி விட்டு ஒரு பாதி பெரடம் பாருங்கோ வச்சிருக்கணும். ரெண்டு பத்து பற்றி விட்டு அதுக்கு தேவையான கல் உப்பை போட்டுக்குங்கோ. அடுப்பு ஹையில் இருக்கணும். நான் பாருங்க கூழாட்டமாக வருது பாருங்க. கூழாட்டமாக இருக்கிறது. இந்த இலையெல்லாம் நல்லா வேகணும். சிம்ம கையில் இருக்கட்டும், அடுப்பு கையில் இருக்கட்டும். அப்போ தான் இலையெல்லாம் வேகும். நீங்கள் தேவையானா கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம், தப்பு இல்லை. அந்த எண்ணெயில் தான் அந்த கா இலை வேகிறது. பாருங்க கொஞ்சமாக கூழாட்டமாக வருது. அடுப்பு கையிலே இருக்கட்டும், சின்னதாக்காங்கோ. நல்லா வேந்த பின்னதான் சின்னதாக்கலாம்.
சேர்ந்து வந்தாச்சு பாருங்க. இனிமேல் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் அளக்கணும். மூத்த இலையானா அரைக்காண்டி வரும், பிஞ்ச இலையானா அரைக்கண்டா. தூக்கி போடு. வாசனை வருது, நல்ல வாசனை. இலையெல்லாம் நல்லா வாழ்ந்தாச்சா பார்க்கணும். இலை பாருங்க, நல்லா பாயசம் மட்டுமா ஆயாச்சு இலை. நீங்கள் தூக்கி பார்க்கணும். இதில் வந்து உப்பு போட்டாச்சு, மஞ்சப்பொடி போட்டாச்சு. இதில் பச்சை மிளகா தூள் போடணும். தேவையானது நான் சொல்கிறேன், அப்படி போடுறேன். நான் இதுக்கு தேவையானது மூணு ஸ்பூன் போடுறேன் பாருங்க, போரும். அந்த பொடியில் பொடிச்சது சும்மா சாம்பிளுக்கு வெறும் பொடியை பொடிக்கண்டா சொல்லி அதில் மிளகா வத்தல் போட்டு பொடித்தோம். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. இதுதான் காரம். இறக்கி விட்டு எண்ணெய் விடுங்கோ. நான் எண்ணெய் விடுறேன். அதை எண்ணெய் நான் சின்ன வெள்ளை கஷ்டம், அப்போ தான் அதோட டேஸ்ட்டு தெரியும். ஆ அதை கொங்கூராவை இப்படி தான் தொட்டு தொடாமல் இலை இலையாக இருக்கணும். இதை அரைச்சோமானா பாயசம் ஆயிடும். அதுதான் பிஞ்ச இலையாக வாங்கணும். இது இது ரெண்டு பத்து நிமிஷத்துக்கு நிதானமாக இளக்கி விடணும், எண்ணெய் விடணும்.
எண்ணெய் இருந்தால் தான் அது நல்லா இருக்கும். கொங்கூரா எல்லாம் சேர்ந்து வந்திருக்கு பாருங்கோ. நான் பாருங்கோ, எண்ணெய் மதங்கணும். அப்படி ரொம்ப கட்டையாக இருக்கக்கூடாது. ஊறுகாய் எடுத்து பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். நான் ரெடி ஆயாச்சு. ரெடி ஆகிட்டு டேஸ்ட்டு உங்களுக்கு காரம் உப்பு டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு இந்த பொடி தேடி பொடி போடுறேன். நான் பொடி போடுறேன் பாருங்க. இந்த கீரைக்கு நம்ம பொடிச்சோமே, அதில் பாதி பொடி நீங்கள் போட்டால் போதும். வேணும்னா இப்போ ஜாஸ்தி போட்டுக்கோங்க, அது தேவை இருக்காது. டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோ பாரு. எருகி எடுத்து எடுத்து பாரு. நாங்கள் எல்லாம் சேர்த்துடுவோம். அப்போ அடுப்பை அணைச்சி விட்றா. ரொம்ப இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. எண்ணெயெல்லாம் கக்கிறது பாருங்க, அதுதான் போரும். இனிமேல் ரொம்ப வச்சானாக்கா கொங்கூரா முருகி விடும். இந்த சாஃப்டில் அணைச்சி விடுங்கோ. சூடாக சாப்பாட்டில் நெய்யை விட்டுட்டு பொங்கூரா பிடிச்சி பின்னு பண்ணிண்டா நல்லா இருக்கும். சாப்பிட்றது நல்லா இருக்கும். ஒரு பாட்டிலில் போட்டு வச்சு, கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்குங்கோ. இது எங்கள் அக்கா சுந்தரி சொல்லி தந்தா, அதே இந்த மெத்தடில் உங்களுக்கு பண்ணித்தரேன்.